உச்சநீதிமன்றம் வரை சென்ற ஞானவேல்ராஜா வா வாத்தியார் படம் பற்றி வந்த அதிரடி தீர்ப்பு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்திக் நடித்து இருக்கும் வா வாத்தியார் படம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பின் நீதிமன்றம் தடையால் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டது. திவாலானவர் என அறிவிக்கப்பட்ட தொழிலதிபர் அர்ஜுன்லால் சுந்தரதாஸ் என்பவரிடம் இருந்து வாங்கிய கடனை வட்டியுடன் திருப்பி செலுத்தினால் தான் படம் ரிலீஸ் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் சொத்தாட்சியர் வழக்கு தொடர்ந்தார். அதை ஏற்று நீதிமன்றம் வா வாத்தியார் படம் ரிலீஸுக்கு தடை விதித்தது. இதைத் தொடர்ந்து தடையை நீக்க கோரி ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தான் தலையிட விரும்பவில்லை என சொல்லி நீதிபதி சஞ்சய்குமார் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தார். இதனால் வா வாத்தியார் படம் ரிலீஸுக்கு மேலும் சிக்கல் தற்பொழுது ஏற்பட்டு இருக்கு. உங்கள யார் யாரெல்லாம் வா வாத்தியார் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.